என்னுடைய ஐம்பதாவது படம் அது மகாராஜா அமைஞ்சதுல வந்து நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போது நித்தலன் மாதிரி ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணுறதும் பெரும் சந்தோஷம். சுதன் சார் எதேச்சும் இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது சீதக்காதி. சீதக்காதி என்னோட இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது என் வாழ்வின் பாக்கியம்.
Please come on, share a few words. வாங்க.
முதல்ல இங்கே வந்திருக்க உங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. ராமோஜிராவோட அவருடைய இறந்து போனார் கேள்விப்பட்ட போது எனக்கு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. எனக்கு அவருடைய நேரடி தொடர்பு எதுவும் இல்லைனாலும் புதுப்பேட்டை படத்துக்காக நாங்கள் அங்கே போனபோது அவ்வளோ பெரிய இடம், அவ்வளோ செட்டு, அவ்வளோ படங்கள் நடந்துட்டு இருந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சுல நாங்கள் போகும்போது. இது ஒருத்தர் கற்பனை பண்ணாரா, இது ஒருத்தர் நம்பினாரா? ஒரு ஒரு ஸ்லம் வேணுமா ஸ்லம் இருக்கு, ஒரு கோட்டை வேணுமா கோட்டை இருக்கு, ஒரு பார்க் வேணுமா பார்க் இருக்கு, ஃபார்மிங் லேண்ட் வேணுமா ஃபார்மிங் லேண்ட் இருக்கு, எல்லாமே இருந்தது. சின்ன சின்ன பொருள்லாம் இருந்தது. பேனா முதற்கொண்டு எல்லாமே ராமோஜிராவுடைய அவங்களோட இது போட்டிருக்கோம். நான் ஆச்சரியம், இது வரைக்கும் அவங்க கொடுக்குறாங்களா? உள்ள ஸ்டார் ஹோட்டல் இருந்து அவ்வளோ வசதி, இவ்வளோ கற்பனை ஒருத்தர் இப்படி பண்ணாரு. அது ஒரு எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அவரோட வீடு பார்ப்போம், கண்ணாடி போட்டு மூடி இருக்கும். நாங்களாம் பேசிப்போம், மேலே ஹெலிகாப்டர் வருமா நிற்குமா அப்படிலாம் பேசியிருக்கோம். ஸோ ரொம்ப ஆச்சரியமான ஒரு மனுஷனாக எனக்கு அவர் இருந்தார். ஸோ அவர் அவர் இறந்து போன போது எனக்கு நான் ரொம்ப நாளாச்சு படத்தில் நடிச்சு, பட் அதை கேள்விப்படும்போது காலைல செய்தியை பார்க்கும்போது இப்போ அஞ்சலி செலுத்தும் போது சரி, ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் அங்கே வந்து ஏன்னா ஹீரோ ஃப்ரெண்டாக நடிக்கும்போது வந்து உங்களுக்கு எதுவும் வேலை இருக்காது. நாங்கள் போனோன்னு ஹஸ்பண்ட் சொல்லிவிடுவேன், சார் நான் அங்கே தூங்கிட்டு இருப்பேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் வாட்டுக்கு படுத்துருவேன். எனக்கு அப்போது இப்போ தான் தூக்கம் குறைவாக வருது. அப்போது பெரிய கனவும் பாரமும் இல்லாதனால எங்கே படுத்தாலும் நான் தூங்கிடுவேன். அந்த செட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லிட்டு எல்லா படத்துக்கும் போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு நானும் ஷூட்டிங் வேடிக்கை பார்க்குற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு ஒரு இடத்துல படுத்து தூங்கிடுவேன். அப்படி நான் நிறைய இடத்துல படுத்து தூங்கியிருக்கேன். செல்வா சாரும் தனுஷும் கிரிக்கெட் விளையாட கூப்பிடுவாங்க, நாங்கள்லாம் விளையாண்டுருக்கோம் அவங்களோட சேர்ந்து. ஸோ அங்கே நிறைய இடத்துல கிரிக்கெட் விளையாண்டுருக்கோம். அங்கே வரலாறு ஷூட் நடந்தது. அங்கே போய் நாங்கள் அஜித் சாரை தூரமாக நின்று பார்த்துருக்கோம். ஹிந்தி படம் ஷூட் நடந்திருக்கு பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய ஷூட்டிங் வேடிக்கை பார்த்துருக்கோம். சுற்றி பார்த்த மாதிரி இருந்தது. நிறைய பேர் நிறைய அனுபவம் இருக்குது. ஒரு படம் தான் அங்கே பண்ணேன், ஆனால் நிறைய அனுபவம் இருக்குது. இன்னைக்கு அவர் இறந்து போயிட்டான்னு கேள்விப்படும் போது மிகவும் வேதனை அளிக்குது. இப்படி ஒரு கற்பனை பண்ண மனுஷன் நிறைய பேரோட கற்பனைக்கு வந்து உருவம் கொடுத்துருக்காரான்னு நம்புறேன். அதுக்காக மிகவும் வருந்துகிறேன். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அப்புறம் வந்து Coming to Maharaja, இந்த நித்தில ட்ரெய்லர் வந்த உடனே ஒரு படபடப்பு அனுபவம் தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தோடையும் இந்த கதையும் வந்து அதை யார் முத முறை பார்க்கும்போது சரி, அவங்களுக்கு இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து முழுசாக கிடைக்கணும் அப்படின்னு. படம் பார்த்துட்டு அதோடைய கருத்து என்னவா வேணா இருக்கலாம் அவங்களுடையது. ஆனால் அவன் சொல்ல வருவது, அவன் உங்களுக்கு சொல்ல வருவதை தாண்டி அவன் உங்களுக்கு ஏற்படுத்த விரும்புகிற அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு அவன் ரொம்ப மெனக்கெடுறான். ஆஹ் அது மட்டும் தான் அவன் பொத்தி பொத்தி பாதுகாக்கிறான். அது இவ்வளவு தெரிஞ்சிருமோ, அது தெரியும். இந்த ட்ரெய்லர் வந்து கூட ப்ரொடியூசர் அவனுக்கு ரொம்ப நேரம் ஆர்கியூமெண்ட்டு, சண்டை, இதெல்லாம் ரிவீல் ஆயிடுமோ அப்படின்னு அப்படின்னு பயந்துட்டே இருந்தான். அதனால் நீங்கள் படம் பார்த்து விமர்சனம் சொல்ற உங்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், முடிஞ்ச அளவுக்கு கதையை ரிவீல் பண்ணாமல் நீங்கள் அது மேலே என்ன கருத்து வேணா வைங்க, தயவு செஞ்சு கதையை மட்டும் ரிவீல் பண்ண வேணாம்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஓகே தானே உனக்கு? ஆ ஸோ அது மட்டும் தான் உனக்கு. மற்றபடி கதை படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல எதுவாக இருந்தாலும் அது உங்களுடைய விருப்பம் தான். என்னுடைய ஐம்பதாவது படம் அது மகாராஜா அமைஞ்சதுல வந்து நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்போ நித்திலன் மாதிரி ஒரு டேரக்டர் ஒர்க் பண்றது பெரும் சந்தோஷம். சுதன் சார் எதேச்சும் இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது சீதக்காதி. சீதக்காதி என்னோட இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது என் வாழ்வின் பாக்கியம். அதே மாதிரி ஐம்பதாவது படத்துல மா நித்திலோட சேர்ந்து மகாராஜான்னு ஒரு படம் பண்ணதும் என் வாழ்வின் சிறந்த அனுபவத்தின் பரிசு. அதையும் நான் பாக்கியமாக தான் பார்க்குறேன். I had wonderful experience, சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் ஆஹ், ஒருத்தனுடைய ஆஹ், தேடுதலோடையும் அறிவோடையும் அவனுடைய ஆர்வத்தோடையும் அவனோட ஃபில்ம் மேக்கிங் எக்ஸ்பீரியன்ஸோடையும் ஒருத்தன் ஓப்பனாக இருந்தார், திறந்த புத்தகமாக இருந்தார். கலந்து பேசக்கூடிய அளவுக்கு சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும். ஒரு சீனில் நான், அவர், கேமராமேனு, கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த அனுபவம், ஒரு ப்ராசஸ், ஒரு விஷயத்தை தேடும்போது, ஒரு கூட்டமாக சேர்ந்து தேடும்போது கிடைக்கிற அனுபவம் இருக்கு இல்லையா, அது மிகவும் அற்புதமானது. அதை வந்து பல முறை நான் நித்திலோட ஒர்க் பண்ணும்போது, என்னுடைய கோ ஆக்டர்ஸ் எல்லாரோட ஒர்க் பண்ணும்போது அதை அனுபவிச்சேன். It was a fantastic experience. Thanks so much Nithilan for that. June பதினாலு வருது. உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும் நினைக்கிறேன். மற்றபடி என்னோட படத்தில் நடித்த நட்டி சார் இருக்கட்டும், மம்தா அபிராமி மேடமா இருக்கட்டும், அந்த கல்கியா இருக்கட்டும், அந்த ஆஹ், வினோத் சாகர். கல்கி எனக்கு இந்த படத்துல தான் தெரியும். வினோத் ஆரஞ்சு மிட்டாயில நான் நான் விரும்பி கேட்ட நடிகை. எனக்கு இந்த மாதிரி ஒருத்தர் தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்பத்துலேருந்து பழக்கம். ஸோ கல்கி வந்து நான் அவனை ரொம்ப ரசிக்கிறேன் நான் அவனை. ஏன்னா அவன் சீன் பண்ணும்போது அவன்கிட்ட ஒரு வியர்டான டைமிங் இருக்கு. ஆஹ் ரொம்ப நல்ல நடிகன், எதிர்காலத்துல மிக சிறந்த நடிகனா வருவான் நான் நம்புறேன். ஆஹ் அவன்கிட்ட நிறைய நிறைய இருக்கு எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு. ஆஹ் சிறந்த சந்தர்ப்பம் அமைஞ்சு நல்ல பெரிய ஆக்டர் வரதுக்கு. உட்காருங்க சார். அதுதான் நட்டி சார் இந்த படத்துக்கு வந்தது மிகப்பெரிய ப்ளஸ். அந்த கேரக்டர் ரொம்ப அழகாக கேரி பண்ணியிருந்தாரு. அவருக்கு ரொம்ப நன்றி. அந்த அருள்தாசனை இந்த ஐம்பது படத்தின் ஆஹ், ஒரு அழகான கோலமாக இருந்தால் அதன் முதல் புள்ளி அவர் சொல்லி அவரால் நடந்தது அது. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி. என் இயக்குனர், என் குருநாதர், என் சிவராமசாமி சாருக்கு. அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும்போது என்ன மாதிரி ஒரு ஆளை, யாருமே நம்பாத ஒரு ஆள், என் உறவுகளும் என் சார்ந்த யாருமே நான் நம்பாத ஒரு ஆள், நானே நம்பாத ஒரு ஆள், தான் இக்கட்டா சூழல் இருக்கும்போது என்ன மாதிரி ஒருத்தரை கூட்டுக்கிட்டு அந்த படத்தை ஷூட்டிங் பண்ணது வந்து மிக ஆச்சரியமான ஒரு விஷயம். அது நடந்ததுக்காக அவருக்கு மிகப்பெரிய நன்றி. சிஜே பாஸ்கர் சார் என்னுடைய சீரியல் எனக்கு முத முதல்ல என்ன நடிக்கவே தெரியாத போது எனக்கு வாய்ப்பு கொடுத்து நான் துவண்டு போகும்போது ஒரு நாள் வந்து உன் கண்ணும் சிரிப்பு நல்லா இருக்குடா, உணர்ந்து நடிச்சா நீ நல்லா வருவேன்னு என்ன ஒரு நாள் சொன்னார். ஸோ அவருக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன விஷயம். இந்த ஐம்பது படங்கிறது ஒரு மாலையாக இருந்தால் அது ஒவ்வொரு மணியும் இங்க இருக்கிற அத்தனை பேராலையும் கோர்க்கப்பட்டது. அது பிரஸ், மீடியா, நண்பர்கள், படங்கள், இயக்குநர்கள் எல்லாராலையும் எல்லார்கிட்ட இருந்தும் நான் எதோ ஒன்று கற்றுக்கிறேன். அது என் மேலே வைக்கிற விமர்சனமோ பாராட்டோ திட்டோ எதுவாக இருந்தாலும் என்ன அதை யோசிக்க தான் வச்சது. நம்ம யோசிக்க வைக்கிற எந்த விஷயமும் நம்மளை முன்னடத்தையாக கொண்டு போகுங்கிறது நான் அறிந்து உணர்ந்த உண்மை. ஸோ இந்த ஐம்பது படமா என் கூட இருந்த எனக்காக பேசுங்க, இல்லை என்னை திட்டி என்னை உணரணுங்கிறதா சொல்ல வச்சதாக இருக்கலாம், ரொம்ப கடுமையான விமர்சனமாக இருக்கலாம், பாராட்டாக இருக்கலாம். நான் எல்லாத்தையும் சமமாக பார்க்கிறேன். அதை கொடுத்த உங்க அத்தனை பேருக்கு மிகப்பெரிய நன்றி. Thank you so much. Mamata and Abirami and Philomin boys Mani and sorry. நான் வந்து துபாயில் இருக்கும்போது ரெண்டு படத்துக்கு ஃபோட்டோ அனுப்பினேன். ஏதோ சும்மா கூட்டம் போக்குல சினிமா வந்து சினிமா ரொம்ப சுலபமாக தெரியாது, நடிகர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் துபாய் வேலை தேடும்போது நான் ஒரு வருஷம் ஜிம்முக்கெலாம் போய் கொஞ்சம் ஒல்லியெல்லாம் நல்லா ஒல்லியாக இருப்பேன். அதே இப்போ ஃபைவ் ஸ்டார் படத்துக்கும் பாய்ஸ் படத்துக்கும் ஆர்டிஸ்ட் தேடுறாங்கிறப்போ ரெண்டு படத்துக்கும் நான் ஃபோட்டோ அனுப்பியிருந்தேன். நான் அங்கேருந்து அனுப்பியிருந்தேன் ஒரு ஃபோட்டோ. நான் சித்தார்த் சார் சந்திக்கும் போது அதை சொல்லியிருக்கேன், மணிக்கு சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன், தெரியல, சொன்னா தெரியல. அப்புறம் மணி வந்து என் ஃப்ரெண்டு கடை, அங்கே மது கடைன்னு ஒன்று இருக்குது, அந்த பாரதியார் தோட்டம் கார்னர். அங்கே ரொம்ப நாள் காலேஜ் படிக்கும்போது அவன் ஃப்ரெண்டு கடை, ஸ்டேஷன் கடை, அங்கே போய் நான் நின்றுருக்கோம். பல முறை மணியை பார்த்துருக்கேன். ஏ இந்த பையன் பாய்ஸ்ல நடிச்ச பையன் தானே அப்படின்னு பார்த்துருக்கேன். ஒரு நாள் எதேச்சியாக பார்த்த ஒரு இன்டர்வியூ, எனக்கு என்னமோ ஒருத்தன் வந்து இனிமே இந்த வாழ்க்கை எவ்வளோ பயமுறுத்தாலும் நான் பயப்பட மாட்டேன்டா அப்படின்னு ஒருத்தன் ரியலைஸ் பண்ண மாதிரி இருந்தது அந்த இன்டர்வியூ. பெரிய பூதம் பேயின்னா அது வாழ்க்கை தான். இது என்ன பண்ணணும்னே தெரியாது. எப்படி நேற்று இருந்த நொடி இன்னைக்கு இல்லை, அடுத்த நொடியும் கேள்விக்குறியா இருக்குது. ஸோ அதில் ஆச்சரியம் நடக்குமா இல்லை ஏதாவது நடக்குமா பயமுறுத்துமான்னு கூட தெரியாது. அப்படி இனிமே அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது எனக்கு இருந்த ஃபீல் வந்து நான் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. ஒருத்தன் உட்காந்து கண்ணாடி போட்டுட்டு பேசினது, வீட்டில் அம்மாவுக்கு செம்ம சமைச்சு வச்சு, இந்த வாழ்க்கை ரொம்ப அழகா. இப்போ ஒரு தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவருடைய கதை ஏதோ கேட்ட மாதிரி ஒரு ஞாபகம். நண்பர் ஒருத்தர், அது அரை தான் ஞாபகத்தில் இருக்கு. பட் மழை பெய்யும் போது உட்காந்து பக்கோடா சாப்பிட பிடிக்கும். அப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சு ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இப்பயும் ஒரு மழை பெய்யும் போது உட்காந்து பக்கோடா சாப்பிடுவாருன்றப்போ அது ஒரு அழகா வாழ்க்கை சாதாரணமாக எடுத்துக்கிறது இல்லை. அது வந்து it was beautiful. நான் அந்த மாதிரி மழை பெய்யும் போது பக்கோடா சாப்பிட்ற ஒரு ஆளாக தான் அந்த திருநெல்வேலி மணிகண்டன் பார்த்தேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் உதவி பண்ணணும் இல்லை காப்பாற்றணுன்ற எந்த எண்ணமும் கிடையாது. அதனால அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனாலிட்டி இருந்தாப்புல. அதனால நான் நித்தில்டன் சொன்னேன் நான். ஏன்னா திறமை இல்லாத யாரையும் யாரும் வாய்ப்பு கொடுத்து வளர்க்கவே முடியாது. அதை நான் நம்புறேன். நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணி தோத்தும் போயிருக்கேன் நிறைய பேருக்கு. ஸோ அதனால என்னுடைய இத்தனை வருஷம் அனுபவத்திலிருந்து சொல்றேன், அந்த மாதிரி யாருக்கும் திறமை இல்லாத புரிதல் இல்லாத யாருக்கும் சந்தர்ப்பம் ஒன்று வாழ்க்கையில மேலே கொண்டு வருது. அவர்களுக்குள்ள என்ன தேடல் இருக்கு, அவர்கள் என்னவா புரிஞ்சுக்கிறாங்க, அவர்கள் என்னவா பார்க்கறாங்க ஒரு விஷயத்தை, அதை வச்சுதான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையின் முன்னேற்றமும் பின்னடைவும் எதுவாக இருக்கு. நான் இன்னைக்கு மேலே கீழே என்னவாக இருந்தாலும் செய்த தவறுகளும் புரிதலும் ஏதோ ஒரு காரணத்துல நான் ஒரு ஆளா இருக்கிறேன். அது நான் கிரேட்டோ சாதாரணமா எனக்கு தெரியாது, பட் அதுதான் நினைக்கிறேன். ஸோ மணிகண்டனை பொறுத்த வரைக்கும் அவங்க புரிதல் வந்து என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு வாழ்க்கையில. அதுவும் அப்புறம் நடிகராகவும் சரி, கூட சேர்ந்து நடிக்கும் போதும் சரி, எந்த தொந்தரவும் இல்லை, புரிஞ்சுக்கிறாரு, அதை பெர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்றாரு. இந்த பயம், மரியாதை, இல்லை கன்ஃபியூஷன்ஸ் நடக்கும், இது எதுவுமே அவர் நடிக்கும் போதெல்லாம் இல்லை. சூப்பராக ரொம்ப டேரிங்காக கேமராவையும் கூட இருந்த நடிகரையும் கதாபாத்திரத்தையும் இயக்குனரும் எதிர்கொண்டார். மிக பிரமாதமான நடிகை. இந்த படத்தில் அவரோட நடிச்சது ரொம்ப பெரிய சந்தோஷப்பட்டோம் காரணத்தில். ஸோ இந்த ஐம்பது படம், ஐம்பதாவது படம் மகாராஜா, நித்தில் மாதிரி ஒரு இயக்குனர். ஏ ஃபிலோமின் ஃபிலோமின் வந்து நான் மாஸ்டர் பண்ணி முடிச்ச உடனே அவன்கிட்ட சொன்னேன், எனக்கு சில சமயம் நான் நான் ஒரு கணக்கு போட்டு நடிச்சிருப்பேன், சில இடத்துல எடிட்டிங்ல வந்து ரிதம் மிஸ் ஆகிடும், அந்த சீனில் நான் சொல்ல வந்த மூடு இதுவாகிடும். அதனால நான் முடிஞ்சா எடிட்டரையும் டேரக்டர் மட்டும் சொல்லுவேன், என் சீனை கொஞ்சம் என் ரிதம் மட்டும் பார்த்து கட் பண்ணுங்க, இல்லாட்டி ஜம்ப் அடிக்காம, எனக்கு ஜம்ப் அடிக்காம இருந்தால் போதுமானதாக இருக்கும். ஸோ மாஸ்டர் பண்ணி முடிச்சோன்னே அவன் செட்டுக்கு வர வந்தான். அப்போ அவன்கிட்ட சொன்னேன், என் சீனை மட்டும் பார்த்து கட் பண்ணுப்பா, எல்லாத்தையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு எது வேணுமோ வெட்டுங்க, ஆனால் அந்த ரிதம் போகாம மட்டும் வெட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன். அது முடிச்சுட்டு அப்போ என்கிட்ட வந்து கேட்டான், ஆனால் நான் வெட்டது உங்களுக்கு தெரிஞ்சுதான்னு. சத்தியமே தெரியவில்லை, எங்கே கை வச்சான்னு கூட தெரியல என் சீனில். ஸோ அவ்வளோ பிரமாதமான ஒரு ஒரு டெக்னீஷியன், நித்திலனுடைய நெருங்கிய நண்பன். அதெல்லாம் தாண்டி தொழில ரொம்ப நேர்மையான ஆள். அவங்க டைரக்டர் என்ன சொல்ல வராரு, அதை எப்படி கொடுக்கணும். முக்கியமா சாதாரணமா ஒரு ஒரு படத்தை டைரக்டா நேரடியா சொல்லும்போது இருக்கிற கணக்கு வேற, நாங்கள் திரும்பலா சொல்லும்போது இல்லை உங்களுக்கு வேற ஒரு மூடு கிரியேட் பண்ணும்போது ஒரு சீனை பார்க்கும்போது சீன் பின்னாடி கம்யூனிகேட் பண்ண போற மூடு வேற, இப்போ நீங்க பார்க்கும்போது இருக்கிற மூடு வேறன்னு ரெண்டுத்தையும் கணக்கு போட்டு வெட்டுறது வந்து அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அதை ரொம்ப அழகா செஞ்சிருக்க ஃபிலிமு. ஸோ உனக்கு என்னோட வாழ்த்துக்கள். என்னோட கேமராமேன் அவன் பேர் அருண் புருஷோத்தம் இல்லை, தினேஷ் புருஷோத்தம். தினேஷ் புருஷோத்தம் சின்ன பையன். டப்பிங் எப்போ அவங்க அம்மாவோட வந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து அவங்க பையன் மேல அவ்வளோ பெரிய கனவு இருக்கு, ஆசை இருக்கு. நான் சொன்னேன், உங்க பையன் பெரிய அறிவாளி, ரொம்ப நல்லா வருவான். அவனோட ஒர்க்கு பார்த்து அவங்க அம்மாவுக்கு என்ன பெரிய சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அம்மாவுக்கு திரும்பி நான் சொல்லிக்கிறேன், உங்க பையன் பெரிய திறமைசாலி அண்ட் அறிவாளி, அவன் நிஜமா பெரிய ஆள் வருவான். Dinesh, and thank you so much. நான் எங்கள் மியூசிக் டைரக்டர், அவருக்கும் மிக்க நன்றி. டெய்லரோட அவர் கொடுத்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப நன்றி அவருக்கும். மிக்க நன்றி. வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.